வாரிசுங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் அது கண்டிக்கக்கூடிய விஷயம் கிடையாது சில இடங்கள்ல அது வரவேற்க வேண்டிய விஷயம் அப்படி வருக வருக என்று வரவேற்கிறோம் திரு பிஜேஷ் நாகேஷ் அவர்களை இங்க பாக்குறதுக்கு இங்க சம்ம கிளாமரா வந்திருக்கிறாங்க படத்துல வந்து கதையின் நாயகனாக வாழ்ந்திருக்கிறாங்க அவர் வந்து தன்னுடைய பாட்டி பேரை வந்து சொல்லாமல் வைக்கப்படுறதும் அதே போல் கணக்கில் நல்ல மார்க் வாங்கணும்னு தானே கேட்டிருக்கேன் அப்படிங்கிறதும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னன்னு கேட்குறதும் உங்களுடைய அந்த சிரிப்பு அந்த வெள்ளந்தியான ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கேங்க நம்ம பார்த்தது இந்த ஒரு சாம்பிள் தான் அந்த சாம்பிளே வந்து ஒரு சோறு ஒரு பானை சொத்துக்கு பதங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேங்க நல்ல அர்த்தமுள்ள கதாபாத்திரங்களை அடைந்து சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் உங்களுடைய தாத்தா பெயரையும் உங்களுடைய தந்தை பெயரையும் நிலையாட்டணும் அப்படின்னு நான் அவருக்கு வாழ்த்துக்கிறேன் எனக்கு வந்து உங்கள் பேரை விட மதன் அப்பா அப்படின்னு தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது ஏன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் ஒருத்தர் வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாரு அவர் சினிமாவா சினிமாவுக்குள்ள யாரும் வந்துட்டா அது வேற மாதிரி அவங்களுடைய திசை போயிடும் அப்படிங்கிறது ஊடகத்துல ஒரு புறையோடி போயிருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு பார்வை அது சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து இன்றைய யூடியூப் உலகம் மக்கள் கொண்டு சென்றடைய வைத்திருக்கிறது ஆனால் சினிமாவை நல்லா தெரிஞ்சவங்க உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் எல்லாருமே குடும்பம் குடும்பம்னு சொல்லும்போது அதில் எல்லோருமே தன் அப்பா சித்தப்பா அம்மா அண்ணி அக்கா எல்லார விட சகோதரர்கள் சகோதரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க சினிமாவில் ஒரு ஒரு டாக்ஸில போக போகக்கூட பயப்படுவோம் ஆனால் யூனியன் டாக்ஸியில் எங்களோட தூ நைட்டு முழுக்க இங்கே ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட் டிராவல் நம்ம வந்து நம்ம யூனியன் டிரைவர் சகோதரர்களோடு போவோம் அது வந்து அவ்வளோ ஒரு பத்திரமான பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும் இங்கே நான் அதை வந்து திமிராவே சொல்கிறேன் பெருமையாக சொல்கிறேன் திமிரா கூட சொல்கிறேன் எத்தனையோ பாலியல் வன்முறைகள் அது இதுன்னு செய்திகளில் திரும்பி சினிமாவை பற்றி கிசு கிசு எழுதுறவங்க யோசிச்சு பாருங்கள் செய்திகளில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்திலயுமே வந்து பலவிதமான பப்ளிக் பர்சன்ஸ் வந்து இன்வால்வா இருப்பாங்க எங்கேயாச்சும் சினிமால ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கு ஒரு காரில் போனாங்க அந்த கார் டிரைவர் அத்துமீறினாரு இல்ல ஒரு தொழிலாளர் அத்துமீறினாரு இப்படி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியுமா டெய்லி டெய்லி ஏன் ஸ்டாஃப் எல்லாம் வந்து என்னுடைய மேக்கப் நிபுணர் என்னுடைய சிகை அலங்கார நிபுணர் என்னுடைய காஸ்ட்யூமர் எல்லாருமே ஆண்கள் தான் ஒரு கவர்ச்சியாக தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த உடைய அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து தைக்கிறவங்க கூட எனக்கு வந்து ஆண்கள் தான் அவங்க தான் எனக்கு சகோதரர்கள் அப்ரொஃபனலிசம் அப்படிங்கிறத சினிமாவில் கற்றுக்கணும் எல்லாரும் என்னை கேட்டாங்க நேற்று கூட ஒருத்தர் கேட்டாரு அமைதிப்படையில் நீங்கள் அல்வா வாங்கின அனுபவம் எப்படி இருந்துச்சிங்க அப்படின்னு நான் ரெண்டு விஷயம் சொன்னேன் இந்த அனுபவத்தை யாருமே சத்யராஜ கேட்கறது இல்லை என்னதான் கேக்குறாங்க அப்படின்னு பட் முக்கியமா என்னன்னா இங்க டைரக்டர் பேரரசு அவர்களுக்கெல்லாம் தெரியும் அந்த ஒரு சுட்டெரிக்கும் பாறையில ஒரு மணிக்கு பிரேக்குள்ள சீனை முடிக்கணும் நமக்கு சூடு முதுகு முழுக்க அப்படியே வேகுது அதுல வந்து நம்ம எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வேற மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும் இட்ஸ் அ வெரி டிஃபிகல்ட் திங் அதுல எல்லாருமே ப்ரொஃபெஷனலா சீன் நல்லா வரணும்னு நினைப்பாங்களே தவிர எப்படி ஸ்கோர் நினைக்கவே மாட்டாங்க அது வந்து இன்றைய ஊடகங்கள் வந்து எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய நஷ்டங்களையும் நாங்கள் சந்திக்கும் சவால்களையும் நீங்க மக்கள் கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதுக்கே நிறைய டிஆர்பி நிறைய வியூஸ் வரும் சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை நல்லது சொல்லியே ராஜ்குமார் டாக்டர் ராஜ்குமார் சொன்ன மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் நிறைய சொல்லும் பொழுது நேர்மறையான விஷயங்களை சொல்லுங்களேன் உண்மையாகவே இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பாசிட்டிவான விஷயங்களை காட்டுற படங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு ஸோ இது எதுக்காக இதை நான் ஆரம்பிச்சேன்னா சினிமாவுக்கு வந்தால் எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறவங்க நடுவில் சினிமாவில் தன் மகனை ஈடுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அதே போல சுஜாதாமா பக்கத்திலே இருக்கிறாங்க அவங்களுடைய தந்தையார் திரு பத்மநாபன் அவர்களும் திருமதி பத்மநாபன் அவர்களும் எனக்கு இப்போ உருது கொடுத்து கௌரவிச்சாங்க நேர்மறையான விஷயங்களை பேசணும் சினிமா அப்படின்னு சொல்றதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன் இந்த படம் வானரன் அப்படிங்கிற பேரும் சரி உம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் அந்த ட்ரெய்லர் வந்து ஆரம்பிக்குது ஜெய் ஸ்ரீராமனு சொன்னா ஸ்ரீராமன் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் நீங்க வெற்றி பெறணும் உங்க பின்னாடி தம்பி உடையான் படைக்க அஞ்சான்னு சொல்லுவாங்க அண்ணனுடைய தம்பி உடையான அப்படிங்களா பக்கத்து வீட்டுக்கார தண்ணி தண்ணிக்கு அனுப்பட வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது அவருக்கு பர்சனலாக ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று சொல்லும் அதே வேளையில் ரெண்டு விஷயத்தை சொல்ல விரும்புற ஒண்ணு இன்னைக்கு வந்து சமீப காலத்துல எல்லாருமே டூரிஸ்ட் ஃபேமிலிய பத்தி பேசுறாங்க டூரிஸ்ட் ஃபேமிலியோட அதே அன்னைக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நடிகருடைய பெரிய பிக் பட்ஜெட் ஃபில்ம் ஒன்று ரிலீஸ் ஆகுது அதுக்கு பல பல கோடிகள் பல கோடிகள் பட்ஜெட்டில் செய்த அந்த படம் நல்ல கலெக்ஷன் அதுவும் பல கோடிகள் கலெக்ட் பண்ணிருக்கு பட் அந்த படத்தை வெற்றின்னு சொல்ல முடியல டூரிஸ்ட் ஃபேமிலி எங்கேருந்தோ யாருமே எதிர்பார்க்காம வந்து அந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பொழுது என்ன ஆகுது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு பெரிய ஆக்சிஜனா இருக்கக்கூடியது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியா ஊக்கமா இருக்கக்கூடியது பிக் பட்ஜெட் படம் ஐம்பது கோடி அறுபது கோடி பட்ஜெட்டில் எடுத்து அறுபத்தஞ்சு கோடி எழுபது கோடி கலெக்ட் பண்றதோ இல்லை நூறு கோடி கலெக்ட் பண்ணாலே ஷேர் வந்து முழுசா பிரேக் ஈவன் ஆகாது அப்படி அறுபது கோடியில் நூறு கோடி கலெக்ட் பண்ணுறதுக்கும் பத்து கோடியில் ஒரு படத்தை எடுத்து அது வந்து இன்னைக்கு எண்பது கோடி தாண்டி கலெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை நம்ம சொல்லும் போதே நம்ம புரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கு இவர் வந்து ஒரு பட்ஜெட் சொல்லலாமா நீங்க சொல்லலாமா சில கோடிகள் அப்படி சொல்லுவோமே சில கோடிகள் ஒரு ஒரு கைக்குள்ள அடக்கக்கூடிய அளவுல ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்திருக்கிறாரு ஒரு படம் இந்த படம் ஓரளவு நன்றாக ஓடினாலே இந்த படத்துல முதலீடு பண்றவங்க எல்லாருக்கும் அது ஒரு பெரிய லாபத்தை எடுத்து கொடுக்கும் அதுக்கு இன்றைக்கு மாமன்கிற படத்தையும் நம்ம சொல்லலாம் நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் டிடி நெக்ஸ்ட் லெவல் அதுவும் நல்லா போய்கிட்டு இருக்கு பட் அந்த படம் வந்து கொஞ்சம் அதிகமான பட்ஜெட் பெரிய பட்ஜெட் வந்து பெருசா ஓடுறதுக்கும் சின்ன படங்கள் வந்து நல்லபடியாக ஓடுறதுக்குமே வந்து சின்ன படங்கள் நல்லபடியாக ஓடுறதுதான் தமிழ் இண்டஸ்ட்ரிய நீண்ட கால ஒரு அனுகூலமாக நீண்ட கால லாபத்துக்கு வழிவகுக்கும் பட் பட் சின்ன படங்களை மக்கள் பார்க்க ரெடியாக இருந்தால் கூட இதெல்லாம் ஓடிடியில் வந்துருமே ஓடிடியிலேயே பார்த்துக்கலாமே எதுக்கு தேட்டருக்கு போகணும்னு நினைப்பாங்க அதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய படத்துக்கும் பெரிய படம்னு நான் சொல்கிறது பட்ஜெட்டில் ப்ரமோஷனில் விளம்பரங்களில் ஒரு ஏன்னோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பேக்கிங் இருக்கிற படம் வந்து எல்லாருக்கும் விளம்பரம் எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும் இல்லையா ஸ்டார் வேல்யூ அதுக்கு படத்துக்கும் சா ஒரு புதியவர்கள் முயற்சிக்கும் ரெண்டுத்துக்கும் டிக்கெட் வேலை பார்த்தீங்கன்னா ஒன்னேதான் அதே டிக்கெட் வேலையை நம்ம வந்து ஒரு தேட்டருக்கு போறோம் அப்ப எதுக்கு செலவழிக்கணும் அப்படி மக்கள் யோசிக்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு யோசனை தானே ஆனா ஓடிடியில பாத்துக்கலாம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா அந்த படத்துக்கு இன்னைக்கு யதார்த்த நிலைமை என்னன்னா ஓடிடி தேட்டர்ல நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்க நீங்க இந்த ஓடி ஓடிடியிலயுமே வந்து ஸ்டார் படம் அது வந்து தேட்டர்ல பிளாப் ஆனா கூட தேட்டர்ல வரவேற்பை பெறாவிட்டால் கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க நடிச்சிருக்கிறாங்க எங்களுக்கு நல்லா ரெகக்னிஷன் இருக்கிற நடிச்சிருக்கிறாங்க அதை வந்து நாங்கள் ஈஸியாக வாங்கிடுவோம் பட் நீங்கள்லாம் புதிய முயற்சி அதனால நீங்கள் தேட்டரில் மக்களுடைய வேடிக்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஓடிடி தளங்கள் சொல்கிறாங்க இன்றைய வியாபார யதார்த்தத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் பொழுது தேட்டர்களில் சின்ன படங்கள் வரணும் சின்ன படங்களால் தேட்டர்களுக்கும் வந்து ஒரு லாபம் இருக்கணும் இவங்களுக்கும் ஒரு ஊக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஃபஸ்ட்டு எல்லா திரையரங்கங்களுமே ஒரே ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு மோனோபலி மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அதுக்கு வந்து ராஜேஷ் அவர்கள் எங்க ஆ ராஜேஷ் அவர்கள் எனக்கு சொன்னாங்க அது வந்து அப்படி இல்லை நம்மளும் வந்து இதில் போற பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பக்கமாதான் படங்கள் வரணும் அப்படின்ற ஒரு தாட்டை முறியடிச்சு நாங்களும் இந்த ரேஸ்ல கலந்துக்கோம் அப்படின்னு சொல்லி வர்றதே வந்து ஒரு பெரிய தைரியம் ராஜேஷ் அவர்களுக்கு உங்களுக்கு வந்து நம்ம வந்து பாராட்டுல சல்யூட் பண்றோம் அப்படி வர்ற படங்கள் ஒரு புதிய முயற்சியாக இருந்தால் அது ஒரு நல்ல முயற்சியாக இருந்தால் அதுக்கு தேட்டர்ல வந்து இது திரையரங்க உரிமையாளர்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கையா சொல்றேன் டிஃப்ரென்சியல் பிரைசிங் வச்சுக்கோங்க இதுக்கும் அதே நூற்றி ஐம்பது ரூபாய் டிக்கெட் இது எப்படியும் ஷேரிங் தான் படத்தை வெளியிட போறோம் அதுல வந்து திரை திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அவங்க டீம் வந்து அத ஒற்றுக்கொ ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் அதை விநியோகிக்கும் தரப்பினர் ஒத்துக்கொள்ளும் பக் பட்சத்தில் படங்களுக்கு வந்து அறுபது ரூபாய் டிக்கெட் வைக்கலாம் ஒரு ஷோ என ஃபாரின்ல பண்ணுறாங்க ஃபாரின்ல பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸில் வந்து பெரிய பெரிய ஸ்டார் இன்னைக்கு வந்து டாம் க்ரூஸ் நடித்தது அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து நல்லா ஓடிட்டுருக்கு அது ஒரு பக்கம் பெருசாக ஓடிட்டுருக்கும் போது இன்னொரு பக்கம் டிஸ்கவுண்ட் ஷோஸ் அப்படின்னு சொல்லி கன்செஷனல் ரேட்டில் சில படங்களை வந்து அதே திரையரங்கத்தில் இன்னொரு திரையரங்க திரையில் ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு முயற்சியின் திரையரங்குகள் வந்து முயற்சி பண்ணலாம் அரசு தரப்புலையுமே குறிப்பிட்ட பட்ஜெட் அதாவது டபுள் டிஜிட்டல்லாம் போகாம இரண்டு கோடி அல்லது மூன்று கோடி இரண்டு கோடி மூன்று கோடிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு சிறிய தயாரிப்புன்னு தான் கருதப்படுது அதுக்குள்ள எடுக்கக்கூடிய சிறிய பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில அதற்கான நேற்று வந்து கேளிக்கை வரிய பாதியா குறைச்சிருக்கிற அரசுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தமிழக அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான தமிழக அரசு கேளிக்கை வரியை குறைச்சிருக்கிறாங்க அதுக்கு திரையுலகம் சார்பாக நன்றியை தெரிவிக்கும் வேளையில் சிறிய படங்களுக்கு கேளிக்கை வரியை அறவே நீக்குமாறு என்னுடைய கோரிக்கை வச்சுருக்கேன் இது வந்து எல்லாருக்கும் நல்லதாக வரும் இது போன்ற நல்ல முயற்சிகளுக்கு இது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் இது ஒன்று ரெண்டாவது படங்கள் நேர்மறையான படங்கள் நான் சொன்னேன் இல்லையா இதை இந்த இடத்துல சொல்கிறேன் பதிவு பண்ணுறேன் சமீப காலமாக தமிழ் சினிமாவில் ஒரு நோய் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன் என்னன்னு சொன்னால் சனாதனத்தையும் சாதியையும் இழிவுபடுத்தும் படங்கள் அதுதான் என்னவோ பெரிய முற்போக்குங்கிற ஒரு சிந்தனையை ஃபில் மேக்கர்ஸ் கிட்ட நம்ம பார்க்குறோம் அப்படி வர்ற படங்களை மக்கள் சுத்தமாக நிராகரிக்கிறதையும் பார்க்குறோம் ஒரு குறிப்பிட்ட சம ஆ ஊருக்கு இழச்சனா பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க அது போல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிட்ட ஒரு நம்பிக்கையை குரு அதை வந்து சித்தரிக்கிறது எப்படி சித்தரிக்கிறதுனா ஒன்று காமெடியாக சித்தரிக்கிறது இல்லைன்னா அது பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் அவங்கள வந்து காமெடியாக சித்தரிக்கிறது பெண்களாக இருந்தால் அவங்கள ஒழுக்க குறைவாகவோ அதை முற்போக்குங்கிற போர் ஒழுக்க குறைவாக சித்தரிக்கிறது அந்த குடும்பத்தில் எல்லாரையுமே வந்து அதை அதை பார்த்தும் எதிர்த்து கேட்க முடியாத நிலையில் இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறது இப்படிப்பட்ட படங்கள் ட்ரெய்லர்கள் மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக சிலர் அணியக்கூடிய இப்போ பிராமணர்கள்னு சொன்னா உடனே அவங்களுடைய பூனலை வச்சு தவறான காட்சிகளை அமைக்கிறது இப்படிப்பட்ட ஒரு போக்கை நம்ம பார்க்கறோம் இது முற்போக்கு கிடையாது இது வந்து சமூக நீதியோ இல்லை மதச்சார்பின்மையோவும் கிடையாது உண்மையான மதச்சார்பின்மை மேடம் அக்கா தமிழ்சவர்கள் சொன்னதுதான் இன்னைக்கு மேலையில் ஸ்ரீராம் இயக்குனராக இருக்கிறாரு ஷாஜஹான் அவர்கள் இசையமைப்பாளராக இருக்கிறாரு எத்தனையோ முற்போக்கு பேசும் இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் சமூகத்தையும் சாதியையும் வச்சு தவறான ஒரு பிரச்சாரத்தை படமாக எடுத்துக்கிட்டு இருக்கிற வேளையில் நெற்றி முழுக்க அருமையாக நாமத்தை சூடிக்கொண்டு காவி சட்டையை போட்டுக்கொண்டு தயாரிப்பாளர் அவர் தான் இந்த படத்துக்கு உங்கள் தந்தையார் தானே அவர் இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஒரு இந்துவாக ஒரு பிராமண ஜாதியை சேர்ந்தவராக அவர் இந்த படத்தை எதிர்த்து எடுத்திருக்கிறாரு அந்த படத்தில் நீங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாக ஒரு ராமர் அனுமன் வேடம் போட்டவருக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதலை அந்த ஒரு மத இணக்கத்தை அவ்வளவு அழகாக காமிச்சிருக்கிறாங்க இதுதான் மத சார்பின்மை சும்மா படத்தை எடுத்து மக்களுடைய மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்றது மத சார்பின்மை கிடையாது அது முற்போர்க்கு கிடையாது அது பித்தலாட்டம் அது ஒரு பொய் பிரச்சாரம் அதற்கு வந்து எத்தனையோ அஜெண்டா இருக்கு அதை நம்ம கண்டிக்கிறோம் உண்மையான ஒரு மத சார்பின்னா நீங்கள் பாருங்க இங்க இந்த மேடையில் ஒரு இந்துவும் ஒரு முஸ்லீமும் சேர்ந்த சினிமாவில் யாருக்குமே மதம் கிடையாதுங்க இது நானா சினிமாவுக்கு வந்தப்போ எங்களுக்கு கேரவன் கிடையாது யாரையும் யாரையும் வந்து நீங்க என்ன ஆளுங்கன்னு யோசிச்சு படம் எடுக்கிறது கிடையாது இன்னைக்குமே வந்து ஊர்கோடி தே ஊர்கூடி தேர் எடுக்கிற மாதிரிதான் ஒரு சினிமாவை எடுக்கிறது அது மறுபடியும் இயக்குனர் ஆஹ் பேரரசு அவர்களாக இருக்கட்டும் தங்கம் தங்கம் அவர்களாக இருக்கட்டும் நடிகர் ஜீவாபா இருக்கட்டும் கனல் கண்ணன் அவர்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து சினிமாவில் இருக்கிறவங்க நீங்க கேட்டு பாருங்க உங்களுடைய பின்னணியை தெரிஞ்சு நாங்க வந்து படம் எடுக்கிறது இல்லை எங் உங்களுடைய திறமையை மட்டுமே இங்க பார்த்து படம் எடுக்கிறது தான் சினிமா பர்டிகுலரா தமிழ் சினிமா அந்த திமரோட நான் சொல்றேன் இன்னைக்கு வந்து மாறுபட்ட திசையில் போகக்கூடிய சினிமாவை உங்களுடைய இந்த சீரிய முயற்சி மீண்டும் சரியான திசைக்கு திருப்பி விட்டிருக்கிறது பாராட்டுகள் பிரதர் இதுதான் உண்மையான நேர்மறையான படங்கள் இது போன்ற படங்கள் குறிப்பாக ரைட் விங் ஐடியாலஜி இருக்கக்கூடிய படங்களுக்கு தமிழகத்தில் இடமில்லைன்னு சொல்றாங்க அதையும் நான் ஏற்க மாட்டேன் புராண கடங்க படங்கள் கம்ப்ளீட்டா சாமி படங்களே வந்துட்டு இருந்த தமிழ்நாட்டில் அறிஞர் அண்ணா அவர்களுடைய வேலைக்காரி என்பது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனத்தில் பராச்சகரி என்பது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது அன்னிலிருந்து தான் வந்து ச சமூக படங்கள் சமூகத்தின் பிரச்சனையை பேசும் படங்கள் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் ஒரு ஜெனரேஷனையே மாற்றி அமைச்சது தமிழகத்தின் அரசியலையே மாற்றியது தமிழகத்தின் அரசையும் மாற்றியது அதே போல இப்ப ரைட்விங் தாட்ங்கிறது இந்தியில வந்துருச்சு தெலுங்குல வந்துருச்சு தமிழ வராது வரக்கூடாது அப்படின்னு யார் நினைச்சாலும் வந்தே தீரும் வர வேண்டும் மாற்றம் வர வேண்டும் தமிழக திரைப்படத்தில் மட்டுமல்லாமல் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் குரலை திரை பிரதிபலிக்க வேண்டும் இந்த இந்த படம் பிரதிபலிக்கிறது இது ஒரு வந்து அரசியலோ இல்லை மதமோ சார்ந்த படம் இல்லை எல்லாருக்குமான படம் அப்பா மகள் பாச பிணப்பை கூறும் படம் எப்போவுமே ஃபேமிலி சென்டிமெண்ட் வந்து தோற்றதே இல்லை அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் எங்களுக்கும் இருக்குது படத்தை பார்க்கும்போது அந்த குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் மற்ற எப்படி கண்ணன் அவர்கள் ஐநா சபையில பேசுறது எப்படின்னு நான் பார்க்கல இங்க நீங்க பேசுறது நல்லா சூப்பராக இருந்தது பேரரசு அவர்கள் எப்படி பேசுவாருன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் நான் பயங்கர ஃபேனு ஸோ முடிஞ்சா அவர் பேச்சை நான் கேட்டுட்டு தான் போக போறேன் தங்கம் அவர்கள் உங்கள் பேச்சை விட நீங்கள் தான் வந்து வயசே ஆக மாட்டீங்களாமே அதுதான் நமக்கு வந்து அந்த ரகசியம்தான் நமக்கு தேவை அதை தனியாக கேட்டுக்கிறேன் ஜீவா சார் ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஒருத்தங்க வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க நீங்கள் அதை வந்து சட்ட பண்ணலை பட் இன்னைக்கு வந்து எத்தனை குரலில் பேசுகிறீங்க அப்படி நீங்கள் ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறீங்க அந்த ரோல் வந்து பாசிட்டிவான ரோலா வெரி நைஸ் ரொம்ப நல்லா இருக்குது படமே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்குது இந்த ஒரு முயற்சிக்கு இங்கே வந்து ஆதரவு கொடுத்துருக்கிறேன் பிரஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஜெயஹந்த்